என்னன்னா, எனக்கும் கவிதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற, ஆனால் எனக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா, உலக அமைதியை பற்றி அமெரிக்கா பேசுகிறப்போ, மத நல்லிணக்கத்தை பற்றி நம்ம மோடி பேசுகிறப்போ, நான் ஏன் கவிதையை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான் வந்து நிற்கிற நண்பர்களே. மற்றபடி கவிதைக்கு நம்மளுக்கு சுட்டு போட்டால் வராதுங்க. நான் ஏன் நானும் கவிதை எழுதிட்டு இருந்தோம், நான் அந்த கவிதைன்னு எவனும் எந்த கவிதைன்னு ஒத்துக்கல. என்ன கவிதைன்னா ஒரு பொண்ணு நம்மளை பார்த்து டாவடிக்கணும், அவ்வளோதான் ஃபஸ்ட்டு, அதான் பிகினிங் பாயிண்ட்டு. நான் அந்த மாதிரி நிறைய கன்றாவி எழுதியிருக்கேன். கண்ணே நீ காகிதப்பூ என்று தெரிந்திருந்தால் கழுதையாவது நான் பிறந்திருப்பேன். இது பல பக்கம் சொன்னது தான். அப்புறம் டி ராஜேந்தர் பாதிப்பு வந்தோம், நம்ம கவிதையே அப்படி பேட்டர்ன் மாறிடுச்சு. உன் கண் மை கூட என் ஆண்மைக்கு சவால் விட்டது, உன் பெண்மையின் தன்மையால் நான் மென்மையாகி போனது உண்மையில் உண்மையானு. அப்புறம் அந்த எப்படி இருந்தால் அந்த லவ் வந்து 6 மாதத்தில் நட்டுக்கும், செமஸ்டருக்கு ஒரு லவ் தான். அப்புறம் இல்லை அது நட்டுக்குச்சுன்னா நம்ம வந்து பழி அவன் மேலே போட்டுறது, உன் திருக்குறளில் கற்புடைமை மட்டும் களவாடப்பட்டிருக்கிறதுன்னு. அதுக்கு இங்கே திருவள்ளுவர் என்னையா பண்ணுவார் நம்ம இது நட்டதுக்கு? அந்த அளவுக்கு நண்பர்களே, நான் நண்பர்களுக்கு தெரியும், நான் சொன்னது தான். நான் தமிழ் சமூகம் செஞ்ச ஒரே நல்ல காரியம் கவிதை எழுதுறது விட்டதான். இதை தவிர நான் வேற என்ன செய்ய முடியும் நண்பர்களே? மனுஷபுத்திரன் ஃபோன் பண்ணுறப்ப 2-3 நாள் அடிச்சிருக்காரு. நம்ம வழக்கம் போல் சுவிட்ச் ஆன் பண்ணுற நேரம் ரொம்ப கம்மி தானே. என்னங்க பாமரன் உங்களை பிடிக்கவே முடியல, சரி உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நம்பராக இருந்தால் நான் ஃபோன் பண்ணிடுவேனே அப்படின்னாரு. அதில் எனக்கு 2 சிக்கல் இருக்குது. ஒன்று, எந்த கேர்ள் ஃப்ரெண்டோட பேரை கொடுக்கறதுன்னு. ஒருத்தி இது கொடுத்தா இன்னொருத்திக்கு பிரச்சனை வந்துடும். ரெண்டாவது, மனுஷிய புத்தனுக்கு என் கேர்ள் ஃப்ரெண்டோட நம்பரை கொடுக்கறதா அப்படிங்கிறது. இது என்னன்னா நம்ம கோயம்புத்தூர் சொல்லுவான், அறுக்க மாத்தான் பட்டக்ஸில் 58 அருவாள்னு. நம்மளுக்கு அதெல்லாம் வேலைக்கான்னு வைங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு நான் பயந்துக்கிட்டேன். நிகழ்ச்சிக்கு 2-3 நாளாக வந்து பயணம் பயணம், அலங்காநல்லூர் போனது, அங்கே போனது, நேற்று வேற ஒரு சந்திப்புகள், நேற்று வந்து பெரிய இலக்கிய சந்திப்பு வேறு சேலத்தில். யாருன்னா நம்ம இவர் ஜெயமோகன் இவர் கூட அங்கேயே. அப்புறம் அவரையெல்லாம் இருக்கவங்க பார்த்துட்டு சொல்கிறாங்க, அங்கே ஒரு டாக்டர் பேசுகிறாரு, இங்கே மாபெரும் இலக்கியவாதிகள்லாம் கூடியிருக்கிறாங்கண்ணா. கையெடுத்து கும்பிட்டேன், சாமி என்னை இலக்கியவாதி சேர்த்திடாத, ஏன்னா மூன்றாம் உலகப் போர் வரணும்னா அது இலக்கியவாதிகளால் தான் வரும், வேறு யாருனாலையும் வராதுன்னு அந்த அளவு. அப்புறம் அந்த மரியாதை நிமித்தமான சந்திப்பு முடிஞ்சு இன்றைக்கி வந்து அந்த புத்தகத்தை உண்மையிலேயே மனசார வாசித்தேன். அவ்வளவு ஏன்னா நம்ம படிக்கிறதுலாம் யாருமே ஒழிய எழுதுறதுல நம்மளுக்கு அந்த இது இல்லைங்கிறதான் உண்மை நண்பர்களே. அதில் வந்து ஒரு கவிதை வந்து அந்த சக்கரை நாற்காலியை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. அந்த மனிதன் வந்து வெள்ளத்தில் சிக்கிட்டு சக்கரை நாற்காலியில் வந்து இறந்து போயிடுறாரு. அந்த மனிதனை எடுத்துகிட்டு வர்றதுக்கான சிரமம் அந்த சக்கர நாற்காலியிலே இருந்தபடி அந்த மனிதன் இறந்து விடுகிறான். அவனை எடுத்துட்டு வருவது கூட எங்களுக்கு சிரமமாக இருக்கவில்லை, ஒரு வசதியாக இருந்தது அப்படிங்கிற ஒரு வரி வந்து வெள்ளத்தில் வந்து இறந்தாங்க அதெல்லாம் நம்ம கேள்விப்பட சில விஷயங்கள் வந்து நாம் உணரவே முடியாத விஷயங்களை வந்து மனுஷபுத்திரன் வந்து அதில் சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த பார்வையற்ற சிறுவர்களுடைய பள்ளிக்குள்ளே வர்ற வெள்ளம் வந்து அவர்கள் தங்களை சூழ்ந்தது எது என்று அறியாமல் தொட்டு உணர்ந்து அது என்ன பண்ணுறாங்கங்கிற அதை வந்து அது சொல்லும்போது, அதே மாதிரி வாய் பேச முடியாத அந்த அது, ஏன்னா அந்த கவிதையை நான் கெடுக்கக்கூடாதுங்கனால அதை சொல்கிறேன் நண்பர்களே. அந்த வாய் பேச முடியாத அந்த இவங்களுடைய இது வந்து கத்தி குரல் கொடுக்க முடியல, ஆனாலும் அந்த வெள்ளத்தை வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை அவங்க இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா அவங்களுக்கு பேச்சு கூட வந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு இதை வந்து தோழன் வந்து அதில் சொல்லியிருப்பார். அதை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து ரொம்ப மிரட்டின ஒரு கவிதையாக நான் அந்த இதில் பார்க்குறேன். அதே மாதிரி எனக்கு இதில் வந்து நான் எப்பவுமே இந்த மாற்றி மாற்றி எழுதி வச்சுருப்பேங்க. இந்த 22ஆம் பக்கத்துக்கு 22 தான் நினைக்கிறேனுங்க. இதில் வந்து என்னென்னா ஊழியன் தினங்கள் 8ல் வந்து ஒன்று சொல்கிறாருங்க. பிரெட்டுகள், பால் பாக்கெட்டுகள், ஆடைகள், போர்வைகள், பாய்கள், சானிட்டரி நாப்கின்கள், இன்னும் என்னென்னவோ நிவாரணப் பொருள்களாக வந்த வண்ணம் இருக்கின்றன. யாரோ ஒருவன் தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லாவற்றையும் நிராகரிக்கிறான். எனக்கு ஒரு தூக்க மாத்திரை மட்டும் இருந்தால் கொடுங்கள், கெஞ்சிக் கொண்டே இருக்கிறான். ஏன்னா அந்த அவலங்களை அந்த மனிதன் கண்ணுற முடியாமல் அதை வந்து சகிக்க முடியாமல் தூக்க மாத்திரை கொடுங்கள் அப்படின்னு சொல்கிற இந்த வரி படிக்கிறப்போ எனக்கு நம்ம தோழன் தோ பரமசிவம் அவர்கள் 2009 காலகட்டத்தில் ஈழத்தில் இதே போல ஒரு ஊழி பேரவலம் நிகழ்ந்த போது, அந்த ஏப்ரல் மாதத்திலும் மே மாதத்திலும் நிகழ்ந்த போது, அந்த உண்மையிலே அந்த ஏப்ரல் மாதம் மே மாதம் 2009 ஈழத்து மக்களது வாழ்வில் ஊழி தாண்டவமாடிய போது தோ பரமசிவம் ஒரு பேட்டி சொன்னார். நான் இன்னும் ஒவ்வொரு நாளும் சாவு சாவு சாவுங்கிறதோட நம்மளுக்கு எந்த செய்தியும் வரல அந்த ஏப்ரல் மாதமும் மே மாதமும். அவர் அந்த நாளிதழுக்கு அவர் வார இதழ் கழித்து பேட்டி சொன்னார், நாம் இன்று உறங்கப் போகும்போதும் கூட மனிதர்கள் இறந்து கொண்டு சாவார்கள் சாவார்கள் தெரிந்த பிறகும் நம்மால் எப்படி தூங்க முடியும்? நான் ஒவ்வொரு இரவும் தூக்க மாத்திரை போட்டுக்கொண்டே நான் இரவுகளை கழிக்கிறேன் அப்படின்னு. எனக்கு மணிசூத்தனோட அந்த இதை படிக்கும்போது எனக்கு தோப்பா அவர்கள் சொன்னதான் வந்து மனதுக்கு நினைவுக்கு வந்தது நண்பர்களே. அதே மாதிரி வெளியூர் வாசிகளை வெளியேறுங்கள்ங்கிற ஒரு கவிதை இருக்கு. அதில் பல உள்குத்துகள் பல வெளிக்கூத்துகள் வந்து அந்த வெளியூர் வாசிகளை வெளியேறுங்கள் இருக்குது. அவ்வளவு இதுக்கு இடையிலையும் துயரத்துக்கு இடையிலையும் நம் மக்களோட மனோநிலை எப்படி இருக்குங்கிறத வந்து மனுஷபுதன் வரிகளை சொல்றாரு.
யாரோ ஒருவன் சுவர், இவ்வளவு வெள்ளத்தில் மக்கள் செத்துக்கிட்டு இருக்கப்போ கூட யாரோ ஒருவன் சுவரில் எழுதியிருக்கிறான், வெளியூர்வாசிகள் இந்த நகரத்தை விட்டு வெளியேறுங்கள், இந்த சூழலில் எல்லோருக்கும் உணவளிக்க முடியாது, தயவுசெய்து இந்த நகரத்தின் சுமையை குறையுங்கள்ங்கிற ஒரு கவிதை வந்து தோழன் வந்து அதில் எழுதியிருக்கிறாரு. உண்மையிலே நண்பர்களே, நாம் இந்த பெருவெள்ளத்துக்கு துயரத்துக்கு மத்தியிலும் நாம் ஆறுதல் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குன்னா, இந்த வெள்ளம் மனித உயிர்களை மட்டும் அடித்து செல்லவில்லை, இவங்க வச்சிருந்த மத வெறியை அடிச்சுட்டு போச்சு, இவன் வச்சிருந்த மொழி வெறியை அழிச்சிட்டு போச்சு. இப்பெல்லாம் ரொம்ப சிக்கலுங்க தமிழ்நாட்டில் நம்மளாம் இருக்க ரொம்ப இது. நீங்கள் நிறைய விசா வெரிஃபிகேஷன் ஆஃபீஸர்லாம் வந்துட்டாங்க. நீங்கள் அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டாம்பிங்கே ஆகும், டைம் ஒன்றும் ஆகலை இல்லைங்க. நீங்கள் தமிழனானா நிரூபிக்கணும். ஆயிரத்தி மொழிவாரி மாநிலம் பிரியறதுக்கு முந்தின நாள் வந்தீங்களா, இல்லை பஸ் கிடைக்காம லேட்டாக அடுத்த நாள் வந்தீங்களா அப்படின்னு பார்த்து வெரிஃபைடுன்னு ஒன்று போட்டால் தான் நம்ம தமிழரை ஒத்துக்குவாங்க. அந்த அளவுக்கான பல சிக்கல் இருக்குது. இஸ்லாமியனால நேரம் ஒன்று பாகிஸ்தான் போயிடணுங்கிற சிக்கல் இருக்குது. இந்த அளவுக்கு இவன் நில எல்லைகளை பிரித்து வச்சிருக்கானே. ஆக அந்த ஊழிக்கு மத்தியிலும் வெளியூர் வாசிகளை வெளியேறுங்கிற ஒரு துயரம் எப்படி இருக்குங்கிறதான் வந்து மனுஷபுத்தனோட வரிகள் வருது. ஆனால் இந்த வெள்ளம் வந்தபோது ஆந்திராவும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் வெள்ள பாதிப்புக்கு மத்தியிலும் தமிழ்நாட்டுக்கு அவர் உதவினார்கள். நாம் அதை மறந்துவிட முடியாது. அதே போல கர்நாடக அரசின் போக்குவரத்து கழகம் நம்ம தமிழ்நாட்டுக்கு உதவி பண்ணுச்சு. அதே போல் மலையாளத்தில் கேரளாவில் ஒரு கல்யாணத்துக்கு வாங்கி வச்சிருந்த மொய் பணம், அந்த மொய் பணத்தை மணமக்கள் வந்து வெள்ள நிவாரணத்துக்கு கடலூர்லையும் சென்னையிலும் பாதிக்கப்பட்டவர் கொடுத்தாங்கிறப்போ நாம் கனவு கண்ட விஷயங்கள் எங்கேயும் தோத்து போகலோட அடையாளமாகத்தான் வந்து இந்த இது வந்து தோழர் சொல்கிறாரு. அதே மாதிரி பொறுப்புள்ள மனநல, அது ஒரு நல்ல வரிகள்ங்க. ஒரு மனநல மருத்துவர்கிட்ட ஒரு பொண்ணு போகிறாங்க. டாக்டர் நீங்கள் ஏன் கீழ் ஃப்ளோர்லேயே இருக்கீங்க, வெள்ளம் தான் என்ன பண்ணுவீங்க? இல்லைம்மா வெள்ளம்லாம் வடிஞ்சிருச்சு, ஒன்றும் இல்லை, நகரம் பாதுகாப்பாக தான் இருக்கு. இல்லை இல்லை நீங்கள் வந்து கிளினிக்கை கீழேயே வச்சுருக்கீங்க. அப்புறம் டாக்டர் வந்து என்ன சொல்லி புரிய வைக்கிறதுல கடைசியில் வந்து டாக்டர் அந்த பெண்ணை வந்து எந்த விதத்துலையும் புரிய வைக்க முடியலன்ட்டு அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுவார். அவள் அதை கவனிக்காமல் மேலே ஏறி போய் கொண்டிருந்தாலும் அதை எழுதியிருப்பார். அது என்னன்னா டாக்டரோட இது தரைத்தளம், ஆனால் அந்த பெண்ணுடைய மனம்ங்கிறது தரைத்தளம்ங்கிறது என்றுமே ஆபத்தானதுங்கிறது பதிஞ்சு போச்சு. அவள் அந்த கிளினிக்கோட மாடியை நோக்கி ஏற ஆரம்பிக்கிறாங்கிற வரிகள் வந்து என்னை ரொம்பவுமே பாதித்த விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி இதில் வந்து கிளாஸ் கான்செப்ட் நம்மால் விட்டு வைக்கலாம். ஆனால் பழைய ஆளுங்க தானே அந்த வர்க்க ரீதியான சிந்தனை என்பது மனுஷபுத்தனுக்குள் இருக்குங்கிறது வந்து அந்த ஊழியின் தினங்கள் 16ங்கிறது அந்த அந்த இதை படிக்கிறப்ப தெரியுது. அதே போல் நண்பர்களே, அது வந்து இந்த கிளாஸ் கான்செப்டையும் வந்து பெருமலை உடைச்சது. ஏன்னா தமிழ்நாட்டிலே வந்து ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரி பேசுவான். சென்னையில் பார்த்தா மரியாதை இல்லாத மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும். என்னங்கிற கீரையா என்ன என்ன அப்படிமா பார்த்தா அது மரியாதை குறைவாக நான்லாம் சென்னைக்கு போன புதுசில் வந்து இந்த ஊரில் இருக்கவே முடியாடா சாமின்னு நினச்ச பொழுதெல்லாம் இருக்குது. ஆனால் அவன் அவசர கதியில் இருக்கான். அவன் பியூனுக்கும் அதே மரியாதை தான், ஆஃபீஸருக்கும் அதே மரியாதை தான், இன்னான்னா இன்னாதான். ஆனால் கோயம்புத்தூர் மாதிரி பண்புள்ள மண் இல்லை. இங்கே எப்படின்னா நம்ம ஒருத்தனை கத்தியில் குத்துறதுனால நான் குத்திக்கிட்டுங்களா அப்படின்னு கேட்டுட்டு குத்துற ஒரு நல்லவனுக்கு.
அவ்வளவு ஒரு பண்பு மிக்க ஒரு இது. அதே மாதிரி இங்கே வாங்க, அமுங்கோ போங்க, நம்ம வீட்டில் உட்காந்து சோறு தண்ணி வாங்க, கை நனைச்சிட்டு போங்கன்னு சொல்கிறது யாருன்னா சமஜாதிக்காரர்கள் மத்தியில் சொல்லுவான். அதே ஒடுக்கப்பட்ட மனிதன் இன்னொருத்தன் வந்தானா, சாமி வாங்க வீட்டுக்குள்ள வந்து கை கழுவிட்டு போங்கன்னா சோறு தின்ட்டு போங்கன்னா சொல்கிறதில்ல. ஆக ஒத்த இது உள்ளவர்கள் தான் இருக்குது. ஆனால் சென்னையில் நான் அந்த போலித்தனத்தை பார்க்கவில்லை நண்பர்களே. அதே போல குப்பைகள் குறித்து தோழர் எழுதியிருக்கிற வந்து இன்னொரு ஒரே நிமிஷம். இது எப்போ நம்ம ஒழுங்காக பரீட்சையில் பிட்டடின்னு புக்கு கொடுத்தாலே என்னால் ஒழுங்காக அடிக்க முடியாது. அதை தேடி பிடிச்சி அதில் வந்து பிரளயம் அடைந்த வீடுகளை மக்கள் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தெருவெங்கும் கூட சிதைக்கப்பட்ட வீடுகள் குப்பைகளாக குவிந்து கிடக்கின்றன. உடைந்த பொம்மைகள், உடைந்த தெய்வ படங்கள், உடைந்த கட்டில்கள், உடைந்த ஃப்ரிட்ஜுகள், உடைந்த டிவிக்கள், உடைந்த மீன் தொட்டில்கள். ஊழியின் தினங்களில் வீட்டை சுத்தப்படுத்துவதென்றால் வீட்டை முற்றாக அகற்றுவதுதான் இல்லையா அப்படின்னு ஒரு அந்த மனுஷன் எழுதியிருக்கிறாரு. எனக்கு அந்த ஊழியின் தினங்களிலேயே பெரும் துயரமாக இருந்தது. அங்கு சென்னை மாநகரத்தினுடைய கழிவுகளை அகற்றின தொழிலாளர் தோழர்கள் இருக்காங்களே, அவங்கள மாதிரி யாருமே உலகத்தில் இருக்க முடியாதுங்க. அவங்க பட்ட பேரவலம், அவங்க பட்ட துயரம் பெரும் துயரம், அது செத்தும் கூட போயிருக்கலாம். நம்ம வீட்டில் தினம் ஒரு கவரில் குப்பையை கொண்டு போய் போடுறோமே, ஒரு வேஸ்ட் பேஸ்கெட்டில் அந்த குப்பை தொட்டி மூலம் இருக்குன்னு, அதில் நம்மளோட சளி இருக்குது, நம்மளோட ரத்தம் இருக்குது, குழந்தையினுடைய மலம் இருக்குது. அதை இன்னமும் வந்து இன்சாட் 1, இன்சாட் 10, இன்சாட் 30ன்னு விட்டுருக்கானுங்களே, MSLV rocket விடுறானே. ஆனால் இன்னமும் கூட மனித மலத்தை மனிதன் அழுகின்ற அவலத்தை வைத்துக்கொண்டு உண்மையில இங்கிருந்து கூப்பிட்டு போறாங்க துப்புரவு தொழிலாளர்களை. இந்த துப்புரவு தொழிலாளர்கள் என்பவரும் யாருன்னா குறிப்பாக 99% தெலுங்கு பேசுகின்ற அருந்ததிய மக்கள். ஆக உண்மையிலேயே தமிழுக்காக போராடுங்க, உண்மையிலே தமிழன் மலத்தை தமிழன் தாண்டா வலிப்போம்னு சொல்லி அதுக்கு போராடு. அவங்க கிட்ட இருந்து அந்த விடுதலையை வாங்கி கொடு அவங்களுக்கு. அந்த அந்த அவலத்தை வந்து மனுஷபுத்திரன் வந்து சுட்டி காட்டிட்டு போறார் நண்பர்களே. ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு கிடைத்தது என்பது எவ்வளோ தெரியுங்களா? ஒரு 2000 ரூபாய் இல்லைங்களா ஊக்கத்தொகைங்க. நான் வேணா 2 கோடி ரூபா கொடுக்குறேன், யாராவது வந்து பண்ண சொல்லுங்களேன். இல்லை, அந்த மனிதர்களுக்கு இதுக்கு வெள்ள நிவாரண நிதின்னு மத்திய அரசுல வாங்குறது எவ்வளவு, தமிழ்நாடு முழுக்க கொடுத்த பணங்கள் எவ்வளவு, துப்புரவு தொழிலாளர் கிடைச்சது அந்த மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்கள் கிடைத்தது என்பது 2000 ரூபாய். அதை தோழனுடைய இதுகளை படிக்கும்போது எனக்கு அதான் நினைவு வந்துச்சு. அந்த நேரத்தில் இதில் குறிப்பாக மனுஷபுத்திரனோட இதுன்னா அவர் ரசிகளை பற்றி பேசாமல் இருக்க மாட்டார் நம்மாள். அந்த 70 அவரோட புத்தகங்களை அடிச்சுட்டு போகிறத பற்றி தோழர் இடத்துல சொல்கிறாரு. அதில் தான் எனக்கு அவருக்கும் பெரும் போட்டியே. என்னிடம் இருந்த ஒரு பொண்ணு வந்து சொல்கிறா தலைவர்கிட்ட, என்னிடம் இருந்த உன்னுடைய எல்லா புத்தகங்களும் தண்ணீரில் மூழ்கிவிட்டன என்றால் அந்த இளம் வாசை எவ்வளோ பெரிய பிரச்சனை பாருங்க அதுக்கு.
அப்போது அவள் கண்கள் துளித்திருந்தன. அவள் என்ன அப்புறம் 2 புக்கு 3 புக்கெல்லாம் வாங்கி இருக்கிறாங்க. அது ரெண்டாவது காலில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே எழுதுறாரு டீட்டெயிலாக எழுதிட்டு. அப்புறம் ஆனால் அதில் அவர் சொல்கிற வார்த்தை என்னன்னா ஒரே வார்த்தை, தைரியமாக இரு, உனக்காக எழுதுவதற்கு இன்னும் நான் இருக்கிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, எனக்கு அவரோட தன்னம்பிக்கை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அது வேற இல்லை, அது சொல்ல இல்லை. இந்த நேரத்தில் என்னன்னா, அந்த பெருவெள்ளம் வந்தபோது நான் உண்மையில் பயங்கர துயரப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அதை ஒப்பிடுறதுக்காக சொல்ல வந்தேன். நம்ம இயக்குனர் மகேந்திரன் அவர்கள், முள்ளு மலர் நம்ம படம் எடுத்த அற்புதமான நல்ல படங்களை எடுத்த மகேந்திரன் அவர்கள் வெள்ளத்தில் சிக்கிட்டாருன்னு அவர் பையன் ஃபோன் பண்ணுறாரு, ஜானு. ஆனால் அந்த செட்டிநாடு என்கிளேவ் வந்து அங்கே எதுன்னு அது பிடிக்க முடியல. அதை சுற்றியும் வெள்ளம், போட்டில் தான் போய் ஆகணும். அங்கே நாங்கள் பதறோம். ஏன்னா இந்த மனுஷன் வந்து கத்தி கூட உதவின்னு கேட்க முடியாத ஒரு கேரக்டர், சத்தமாக கூட பேச மாட்டார். அவரை வந்து யாரோ கத்தியில் குத்த வந்தாலும் கூட, ஏன் மிஸ்டர் உங்களுக்கு வலிக்குமே, நானே குத்திக்கிறேன்னு சொல்கிற கேரக்டர். அவ்வளவு ஒரு மென்மையான மனிதன். இப்படி ஒரு செட்டிநாடு என்கிளேவ் சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனத்துயரத்தில் நாங்கள் அப்புறம் தமிழச்சியோடைய கணவர் சந்திர சாருக்கு SMS அடிக்கிறோம், ஃபோன் அடிக்கிறோம், தோழரே நாங்கள் எப்படி இருந்தாலும் பார்க்க சொல்லியிருக்கோம், போலீஸ்காரரை போக சொல்லியிருக்கோம். அந்த இரவு முழுக்க தூக்கம் இல்லை. ஏன்னா இந்த மனிதன் அபயக்குரல் கூட கொடுக்காத மனிதனாச்சே, என்ன ஆவாருன்னு. அப்புறம் ராத்திரி 1:30 மணிக்கு பார்த்தா இந்த அலெக்ஸ் பால் மேனன் சத்தீஸ்கரில் இதாக இருந்தார் இல்லைங்களா கலெக்டர், அவர் நம்ம நண்பர். அப்புறம் இந்த ஆளுக்கு ஒரு SMS அனுப்புவோன்ட்டு இதை அனுப்புனா அவர் சொல்கிறாரு, தலைவா நிம்மதியாக தூங்குங்க, காலையில் ரெஸ்கியூ டீம் போய் அவரை மீட்டுரும் அப்படி. ஆக காலையில் தமிழச்சி தங்கபாண்டியனோட கணவர் உதவி செய்கிறாரு. என்னுடைய தோழர் தங்கவேல் அந்த நேரத்தில் இருந்துட்டு அங்கே சென்னை பெருநகரத்தில் இருக்கிற ஒரு பவானி ஸ்ரீங்கிற ஒரு பெரிய ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லி அங்கே ஆள் அனுப்புகிறாங்க. இவர் Alex Paul Menon rescue team அனுப்புகிறாரு. என்ன துயரம்னா, இந்த மனிதர்கள் உதவி என்று கேட்டு எங்கேயும் குரல் கொடுக்காத ஜென்மங்க. நாம் நாளைக்கு என்ன பண்ணுவோம், மகேந்திரன் செத்து போயிட்டாரு, நாளைக்கு வந்து நியூஸ் வந்து ஐயோ அவருங்களா நல்லா படம் எடுப்பாருமோ. ஆனால் அவரோட இழப்புங்கிறது நம்மளோட எவ்வளோ பெரிய இழப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். ஆக அது கவிதை எழுதக்கூடிய மனுஷபுத்தனாக இருந்தாலும் சரி, ஒரு அற்புதமான திரைக்காவியங்களை கொடுக்கக்கூடிய மகேந்திரனாக இருந்தாலும் சரி, கலைஞர்களது இழப்புங்கிறது வந்து தமிழ் சமூகத்துக்கானதாக விஷயமா தான் இருக்குது நண்பர்களே. நான் இனி அதுக்கு மேலே பேசவே போகிறதில்ல, டைம் முடிஞ்சு. மொத்தமாக இந்த புக்கோட அத்தனை விஷயத்தையும், ஏன்னா அது முதல்ல ஒன்று படிச்சுட்டா நான் இவ்வளோ பேசியிருக்க வேண்டாம், அது எனக்கு கடைசியில் தெரியுறங்காட்டி நான் ஒரு மொத்த கவிதையை மொத்த இதுவுமே அது சொல்லுது. அதான் நம்ம இவர் தோழன் சொன்ன மீட்சிக்காக அந்த அந்த நீரில் கரைந்த நிலத்தின் மக்கள், நம்ம குமரகுருபரன் தோழர் சொன்னார், அது இன்னொரு தடவை படிக்கனாலே தப்பில்லை. நீரில் கரைந்த நிலத்தின் மக்கள் எல்லோரும் எல்லோரிடமும் ஏதேனும் உதவி வேண்டுமா என்று கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். மணி கேட்டால் மணி சரியாக சொல்கிறார்கள், வழி கேட்டால் வழி சரியாக சொல்கிறார்கள், கேட்காமலேயே கைகுலுக்குகிறார்கள்.
பார்க்கும் முதல் கணத்திலேயே புன்னகைக்க தொடங்குகிறார்கள். 22 வருடங்கள் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசியிராத அண்டை வீட்டான் இன்று எனக்கு தேநீர் தருகிறான். யாருக்கும் யாரிடமும் பயமோ சந்தேகமோ இல்லை. எல்லோர் மீதும் ஒரு மகத்தான அன்பு ஆட்கொள்கிறது. அது அழிவின் அன்பு, மரணத்தின் அன்பு, பயத்தின் அன்பு, அது மீட்சிக்கான அன்பு, திரும்புதலுக்கான அன்பு. தாங்கள் இதுவரை, இதுதான் முக்கியம், தாங்கள் இதுவரை எதுவாக இருந்தோமோ அதற்காக நாணமுறுகிற அன்பு. நான் இதுவரைக்கும் என்னென்னமோ எனக்குள்ள என்னென்ன வெறியோ இருந்திருக்கும், ஆனால் இந்த வெள்ளத்துக்கு முன்னாடி அத்தனை தூசாச்சுங்கிற சொல்கிற கவிதை நண்பர்களே. அதுக்கு மேலே கடைசியாக முத்தாய்ப்பா சொல்கிற கவிதை இது எனக்கு பிடிச்ச கவிதைங்களை விட என்னை ரொம்ப அப்படி நெக்குருக வச்ச ஒரு கவிதை. ஏன்னா அது பல நோஸ்டாலஜியாக்களை கொடுக்கக்கூடிய கவிதை. அதுதான் வந்து அதை படித்து முடிச்சுட்டு உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். காய்ச்சலில் நான் நடுங்கிக் கொண்டிருந்த நாளில் மழை விடாமல் பெய்து கொண்டே இருந்தது. வேட்டையாடப்பட்ட விலங்கினைப் போல நான் மருந்துகளுக்காக மருத்துவனுக்காக காத்திருந்தேன். இருள் ரத்தத்தைப் போல கெட்டியாக உறைந்திருந்த அந்த இரவில், அது அப்படியே வேற எங்கேயோ போகுது, அது மற்றவங்களுக்கு தெரியும். அந்த இரவில் பைக்கில் 2 இளம் மருத்துவர்கள் வந்து சேர்ந்தார்கள். என் நெற்றியை தொட்டு பார்க்கிறார்கள். குரோசினை வாயில் போட்டு சாப்பிடச் சொல்கிறார்கள். அவர்களை அழைத்து வந்த என் அண்டை வீட்டான், இவர்கள் நம் நகரத்திற்கு, நம் அழிந்த நகரத்திற்கு உதவுவதற்காக வெகு தொலைவில் இருந்து வந்திருக்கிறார்கள், இவர்கள் மருத்துவ மாணவர்கள் என்கிறாள். நான் காய்ச்சலில் மலரும் கண்களினூடே அவர்களை உற்று பார்க்கிறேன். அவர்கள் தெரிந்த முகங்களாக இருந்தார்கள். அவர்களை நான் எங்கோ சந்தித்திருக்கிறேன். நான் அவர்களின் ஆடைகளை தொட்டு பார்க்கிறேன். அவை ஈரம் சொட்டி கொண்டிருக்கின்றன. வணக்கம் ஆல்பர்டோ கிரானடோ, வணக்கம் எர்னஸ்டோ சேகுவேரா. உண்மையிலே சிலுக்குது நிஜமா. நீண்ட தூரத்திலிருந்து வருகிறீர்கள், பசியோடு இருக்கிறீர்களா? உங்கள் மோட்டார் சைக்கிள் வழியில் ரிப்பேர் ஆன போது என்ன செய்தீர்கள்? சேகுவேரா, இந்த சீசனில் உங்கள் ஆஸ்துமா தொந்தரவாக இல்லையா? நான் அவர்களிடம் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அந்த இளைஞர்களுக்கு எதுவும் புரியவில்லை. காய்ச்சல் அதிகமாக இருக்கிறது, இவரை அமைதியாக தூங்கச் வையுங்கள் என்று யாரிடமோ அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு இந்த மழை வெள்ளத்துக்கு மத்தியிலையும் அந்த ஆல்பர்டோ கிரானடோ பற்றியும் சேகுவேரா பற்றியும் ஒரு கவிஞனால் தான் சிந்திக்க முடியும். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.